அன்பர்களே, இந்த பதிவில் நாம் யோக பயிற்சி என்பது என்ன, யோகி என்பவர் யார் என்பது பற்றி பார்ப்போம். தமிழர்களின் ஊழ்கமே ஓகமானது. ஓகம் என்பதற்கு ஒருமைப்படுத்துதல் என்பது பொருள். ஓகம் என்பதுதான் தற்போதைய சூழலில் வடமொழி சொல் உச்சரிப்பில் யோகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த யோக பாதையை பின்பற்றி அதில் தேர்ச்சி அடைந்தவர்கள் யோகிகள் என அழைக்கப்படுகின்றனர். உடல், உள்ளம், மூளை ஆகிய மூன்றும் ஒருங்கிணைக்கப்படுவதையே யோகம் என்றனர் நமது முன்னோர்கள். யோகம் என்பதற்கு சேர்க்கை எனும் பொருளும் உண்டு. நமது வாழ்க்கையில் பல பொருட்களுடன் நாம் சேர வேண்டிய சூழல் உள்ளது. ஆனால் எந்த சேர்க்கையும் நிலையானது இல்லை. ஆகவே மனம் ஒரு நிலையில் இல்லாமல் அலைபாய்கிறது. இதிலிருந்து விடுபட்டு முடிவாக ஒரு பொருளுடன் சேர்ந்து விட்டால் அதுவே யோகம் எனப்படுகிறது. இடைவிடாத முயற்சியும் உண்மையான பயிற்சியும் செய்வதன் மூலம் ஒருவர் யோகியாக முடியும். குறிப்பாக இதற்கு ஐம்புலன்களையும் அடக்க வேண்டும். புலன்களை கட்டுப்படுத்த உள்ளத்தால் மட்டுமே, அதாவது மனதால் மட்டுமே முடியும். மனதிற்கு மூலமாக, அதாவது ஆதியாக இருப்பது பரமாத்மா எனப்படும் ஆதிசீவன். ஆகவே ஒருவர் யோகியாக வேண்டுமானால் முதலில் அவர் தனது மனதை ஆதிசீவனிடம் திருப்ப வேண்டும். இல்லற வாழ்க்கையில் இருக்கும் ஒருவர் செய்யும் செயல் போகம் எனப்படுகிறது. அப்படி ஒருவர் தான் செய்யும் செயலை ஆதிசீவனுக்காக, அதாவது இறைவனுக்காக அர்ப்பணித்தால் அது யோகம் எனப்படுகிறது. யோக முறையை பின்பற்றும் ஒருவர் உடலினை நேர் கோடாக வைத்திருக்க வேண்டும் என்பதும், கண்களை பாதியாக மூடியவாறு மனதினை ஒருமுகப்படுத்தி இரு கண் விழிகளையும் மூக்கின் நுனியை நோக்க வேண்டும் என்பதும் அடிப்படையாகும். மேலும் மனதையும் ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்த வேண்டும். யோகத்தின் ஒரே குறிக்கோள் இதய சுத்தியோடு மனதை ஒருமுகப்படுத்துவது ஆகும்.
அடுத்து அளவாக உண்ணுதல், தேவைக்கேற்ப உழைத்தல், அளவாக புலன்களின் தேவையை திருப்திப்படுத்துதல் என வாழ்க்கையை சீராக கவலைகளில் இருந்து விடுவித்து வாழ்வது ஒருவர் யோகத்தில் வெற்றி பெறுவதற்கு ஏதுவாகும். மனதிற்கு அப்பாற்பட்ட சுய உணர்வின் மூலம் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு ஒருவரால் இயங்க முடிகிறது என்றால் அதுவே அவர் யோகத்தில் வெற்றி கண்டு பூரண நிலையை அடைந்து விட்டார் என்பதற்கான அறிகுறியாகும். விதவிதமான உடற்பயிற்சிகளோ அல்லது ஆழ்ந்து மூச்சு விடுவதோ யோகமாகாது. பரிசுத்த நிலைக்கு நமது ஆன்மாவை கொண்டு வருவதே உண்மையான யோகம் ஆகும். காற்று இல்லாத இடத்தில் எரியும் தீச்சுடர் எவ்வாறு சலனமின்றி நின்று எரிகிறதோ அதுபோல் யோகப்பாதையில் பயணிப்பவர் தங்களது மனதை முறையாக கட்டுப்படுத்தி அலைபாயாத மனதுடன் இருக்கும்போது அவரது ஆன்மா நிலையான தவ யோகத்தில் திடமாக நிற்கும். மனதினை அடக்குவதில் வெற்றி கண்டவருக்கு உயரிய சாந்த நிலையில் ஆதி சீவனுடன் நேரடியாக தொடர்பு ஏற்படுகிறது. அப்படிப்பட்டவருக்கு இன்பம், துன்பம், வெயில், மழை, புகழ்ச்சி, இகழ்ச்சி எல்லாம் ஒன்றுதான் எனும் இத்தகவலுடன் மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி. அன்பிற்கினிய தமிழ்ச்சுடர் வலையொலி நேயர்களே, தற்பொழுது தமிழ்ச்சுடர் வலையொலியை 20% பேர் சப்ஸ்கிரைப் செய்தும் 80% பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமலும் பார்த்து வருகிறீர்கள். இந்த வலையொலி உங்களுக்கான பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து தருகிறது என்று நீங்கள் நம்பினால், இந்த வலையொலி வளர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அனைவரும் தமிழ்ச்சுடர் வலையொலி சப்ஸ்கிரைபராகி ஆதரவு தாருங்கள் என கேட்டுக்கொள்கிறேன்.